அனைவருக்கும் வணக்கங்க. நாங்கள் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு வந்திருக்கோம். கொச்சின் கொச்சின் துறைமுகம் ஹார்பர் ஹார்பரில் போட்டில் போய்கிட்டு இருக்கிறோம். எல்லோரும் எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நிறைய வந்திருப்பீங்க, வராதவர்களாம் இந்த போட்டிங் பூரா காட்டுறோம், பூரா பாருங்க,
அதெல்லாம் போதுண்ணா. நன்றி நன்றி என்று நன்றி.
ஜாலியாக இருக்குங்க. நல்லா பாருங்க, எல்லா போட்டு எல்லா இடத்தையும் காட்டுறோம்.
போதும்பா. எங்கே காட்டுற?
இல்ல, கீழே போடுறதா? அப்படியே வீடியோ
ஓய் ஏ ராஜா
போட்டோம் போட்டு போட்டோம்.
போறான். ராஜாவா?
கீழே போடுறாதையா, கை தவறி என்ன அப்படி பிடிச்சிட்டு இருக்கா?
ராஜா.
ஆடியோ கட் பண்ணிக்க பாப்பா. கீழே செல்ல போடுறாதா தம்பி. இப்படி பாப்பா,
ஏய் புள்ளை போட்டுடா குமரேச, நெல்லு போட்டுறா.
இது என்ன சென்டர்ல நின்று வீடியோ எடுத்து இங்கே இல்லை, விழுந்து விடாதா? இங்கே பாரு, போன் நேரம் அப்படி
அப்படியே மெதுவாக ஓட்டி ஒரு மணி நேரம் முடிச்சிருவாங்க நாட்டுக்குறான்.
போகுதா வீடியோ? என்ன பிடிக்க சொன்னா எங்க பிடிக்கிறா? நீங்க பண்ணல
பாருங்க, எல்லாம் கப்பல் துறைமுகம் தான். பூரா வரிசையாக எல்லா கப்பலும் காட்டிக்கிட்டு வரோம். மீன் பிடிக்கிறது, இந்த மாதிரி போட்டிங் போகிறது, எல்லா கப்பலும் இங்கே தான் இருக்குது. கொச்சின் ஹார்பர்.
ஆ சொல்லுங்க. ஆமா, வீட்டுக்கு போல. எங்கள் வீட்டில் ஆள் இல்லையா? சரி, நான் ஃபோன் பண்ணுறேன். காலைல வந்துடுவாங்க. இன்னும் இன்னைக்கு லேட் ஆகி போச்சுங்களா எனக்கு? சரி சரி.
எவ்வளவு நான் வைக்க மாட்டேன் போட்டு அங்கே இருந்தேன். இல்லை, அதுக்கு அங்கே முன்னாடி அப்படியே இருந்தா அங்கே முன்னாடி ஒரு சேர் ஆட்டோ நிற்கிறீங்களா? இந்தாண்ட சைடு இங்கே ரோடு.
கீழே போட்டுறாதே, உள்ள வச்சுக்கிட்டே.
ஆ சரி, அவன் உள்ள ஆனவங்களும் சரி, உங்களுக்கு
ஏய் ஒரே வீடியோ இவ்வளோ இது பண்ணாத, அப்லோட் இது பண்ணிட்டு அடுத்தது போடுங்க.
சரி, அங்கே பூ பறிச்சு விட்ருக்காங்க. வெளில கூட பூ அந்த ஆட்டோ ஓட்டுறது இருப்பாங்க. அங்கே தான் வீட்டு அங்கே வாங்கி.
ஐயா
ஆ
ஆ புறப்பட்டேங்க. எங்கள் போட்டு புறப்பட்டுருச்சு. பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ நடு கடல் பக்கமாக போயிட்டோம்.
அந்த போய் அப்புறம் இந்த பொண்ணு
இந்த பொண்ணு சரியான அடம் பண்ணுதுங்க பாருங்க. சரியான அடம் ஓடுதுங்க
வீடியோ எடுக்கிறேன். கீழே போட்டாத வெளியே
பாருங்க. எங்கள் பையன் சைலண்டாக அமைதியாக குந்திருக்கான். யாராவது அப்படி வர மாதிரியாக இருந்தாலும் இந்த கப்பலில் வந்துட்டு இந்த போர்டு இதில் வந்து இரநூறுவா டிக்கெட்டு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. டிக்கெட்டு வந்த வாட்டி தான் எடுக்கிறாங்க. நீங்கள் எப்பயாவது இப்படி கொச்சின் வர மாதிரியாக இருந்தால் தனியாக அஞ்சு பேர் ஏழு பேர்த்துக்கு தனியாக ஒரு போட்டு எடுத்துக்குவாங்க. முந்நூறுரூவா ஒரு ஆளுக்கு டிக்கெட்டு வரும். நம்ம பாட்டுக்கு ஃப்ரீயாக போயிடலாம். நாங்கள் அது தெரியாமல் இதில் வந்து ஏறிட்டோம்
தெரியாத வகத்துல
பாருங்க. புறப்பட்டோம்.
என்ன தமிழ் பாட்டு போடுறாங்க?
ஜாலியாக இருக்குங்க அண்ணா.
போதும் போதும், கட் பண்ண. இன்னும் கொஞ்சம் தூரம் போய் எடுத்துக்கலாம். கட் பண்ணுப்பா. கட் பண்ணு. இன்னும் கொஞ்சம் தூரம் போய் எடுத்துக்கலாம்.
மாப்பிள்ள இங்க இருந்து எடு மாப்பிள்ள. நான் கீழே
வீரப்பன் தெரியுமா?
ஏய் நீ வாடா, செல்ல கீழே விடாத உடனே. ஏய் இங்க வாடா. சரி மாமா, இங்க இருந்து எடு.
பாருங்க நம்ம மச்சான் சாமி.
கீழே வீடியோ எடு. மாப்பிள்ள கண்ணா கீழே போகிறான். கீழே எடுமாம்மா, கீழே அப்படியே
பாருங்க, கீழே போகிறோம் போட்டில்.
ஓட்டு ஸ்பீடு செம்ம ஸ்பீடு.
வர்றா.